எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel from Orae Kudumbam. இன்னைக்கு வீடியோவில் இது வந்து ஒரு வீக்கெண்ட் vlog. So அம்மாவோட நிறைய பேர் மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு கேட்டீங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு மீன் மீன் குழம்பு, அதனால சரி இன்னைக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் வெளியேயும் போகுது அப்படியே எல்லாம் இது பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கினேன், அதை அதை கொஞ்சம் காட்டுறேன். அப்புறம் என்னோட Weight loss update சொல்கிறேன் என்னாச்சுன்னு. ஸோ ஒரு குட்டி குட்டி vlog, weekend vlog. எப்படி செடி, என்னோட செடியோட ஒரு ஆங்கிள் நானே செட் பண்ணிட்டேன். ஏன் அந்த பக்கெட் வேறு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்னோட Weight loss update சொல்லிடுறேன். நான் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அறுபத்தி மூணு புள்ளி மூணில் இருந்தேன், இப்போ வந்து ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்றில் இருக்கேன். ஆனால் வந்து என்ன ஆயிட்டுனா ஒரு ஃபஸ்ட்டு கடகடன்னு குறைஞ்சிது எனக்கு. நான் டக்குன்னு ஐம்பத்தொம்போது வந்துட்டேன்னு நினைக்கிறேன், ஐம்பத்தொம்போதோ ஐம்பத்தெட்டோ. எனக்கு ஒரு மாதம் ஆயிருக்கு இந்த ஒரு கிலோவை குறைக்க. ஐம்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு வ வர்றதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதம் ஆயிருக்கு. அதுவுமே ஐம்பத்தி ஏழு ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டுருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட நான் ரொம்ப நாள் கழித்து ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பிடலான்னு கடையில் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லி நேற்று சாப்பிட்டேன். நேற்று மட்டும். ஆனால் யூஸ்வலாக நான் வந்து அஞ்சு அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே நைட்டு சாப்பிட்டு முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த நடைப்பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பேன் டென் கே ஸ்டெப்ஸ்ன்னு. ஆனால் என்ன பண்ணிட்டேன், நேற்று பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். சரியான வயிறு பசி, மத்தியானம் மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். அதனால் என்ன பண்ணிட்டேன், ஃப்ரைட் ரைஸை வாங்கி ஒரு ரெண்டா சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டேன். இப்போ சாப்பிட்டதுனால காலைல வெயிட் பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழு ஏழு புள்ளி ஏழு ஆகிட்டேன். பட் எனக்கு அது தெரியும், அந்த வாட்டர் ரிட்டன்ஷன், அந்த கார்போஹைட்ரேட் சாப்பிட்டதுனால தான் வெயிட் ஆயிருக்குன்னு. இன்றைக்கி நான் ஓரளவு இது பண்ணிட்டேன்னா அந்த ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஆயிடுவேன். ஸோ அதுதான். மற்றபடி நான் ஒல்லியாக இருக்க தெரியுதா? இப்போ காலையில் வந்து ஜீரக தண்ணி குடிக்கேன். என் செடியை காட்டவா, அழகாக இருக்குல்ல. இது வந்து ஒரு செடி, இது என்ன செடின்னு தெரியல, பேர் பேர் தெரிஞ்சவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரியல. பட் பூனா நிறைய பூக்குது, ஆனால் அட் அ டைமில் காஞ்சு காஞ்சு போயிடுது. இப்போ இந்த காஞ்ச இதுலேருந்து எங்கள் அம்மா விதை எடுக்கலாம் அப்படிங்காங்க. விதை வச்சு திருப்பி வளருதான்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாம் கட் பண்ணி இது பண்ண போகிறேன். மற்ற செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது, செழிப்பாக தான் இருக்குது. தக்காளி செடிக்கு வந்து வேறு தொட்டி மாற்றணும். ஒரு தொட்டி வாங்கியிருக்கேன், காட்டுறேன். ஆமாம், இந்த குட்டி ஒன்று ஒன்று வருமா, ஒன்று பூத்து பெருசாயிட்டு அது உதிர்ந்த பிறகு திருப்பி ஒன்று மொட்டு இதாகும். இது இப்படி வரும், சூப்பராக இருக்கும் இந்த பூவு. இது ம் ஆமாம்.
நீளமா இருக்கும்.
இந்த வாட்டி வந்து என்கிட்ட எது இல்லையோ அது மட்டும், எது முடிஞ்சுதோ அது மட்டும் ரீஃபில்லிங் தான் நான் பண்ணியிருக்கேன். அரிசி முடிஞ்சிட்டு, அதனால எங்கள் அம்மா சொன்ன போன வாட்டி இருபத்தஞ்சு கிலோ பேக்கெட் வாங்கிட்டேன், அது முப்பதா முடிஞ்சது. எங்கள் அம்மா வந்து அது முடிஞ்சது, ஏன்னா சோறு திங்கிறதே கிடையாது. அதனால அஞ்சு கிலோ தான் வாங்கியிருக்கேன். அஞ்சு கிலோ நான் ஃபர்ஸ்ட் மூணு கிலோ போதும் அப்படிங்கிறேன். வீட்டுக்கு யாராட்டி வந்தாங்கன்னா வேற இல்லாம போயிட்டுனா கஷ்டம். அதனால ஒரு அஞ்சு கிலோ ரெண்டு பேருக்கு போதும். நிறையானா இனிமேல் வாங்கக்கூடாது. அது மாதிரி இந்த கடுகு ஜீரகம் இதெல்லாம் நூறு நூறு கிராம் பேக்கெட் தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் வாங்க போறேன். எண்ணெய் என் வீட்டில் பொரிச்சு எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன், அதனால எண்ணெய் எனக்கு வேணும். இது பாத்ரூம் கழுவுறது முடிஞ்சிட்டு எனக்கு தெரியல, சோப்பு போட்டு பாத்திரம் கழுவுறதுல நிறையா ஆகுதா இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு வைக்கிறது பெஸ்ட்டானு எனக்கு தெரியல. இவ்வளோ நாள் சோப்பு தான், ஆனால் சோப்பு ரொம்ப காலியாகுது, வாரத்துக்கு ரெண்டு இது காலியாகுது. அதனால இப்படி வாங்கிட்டேன். இது கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் தண்ணி கலந்து வைக்கலாம்ல. அப்புறம் வீடு துடைக்க தேங்காய் இவ்வளோ விலை, ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு தேங்காய். சீனி முடிஞ்சிட்டு கொஞ்சோண்டு தான் வாங்கினேன், இவ்வளோ போதும். பொரிகடலை கொஞ்சம், இது வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க கொஞ்சம் நிறையா வாங்கு, வாயில் எடுத்து கூட போட்டுக்கலாம், நல்லது உடம்புக்கு. ஆனால் அதுவே நான் இவ்வளோ தான் வாங்கினேன். அப்புறம் டீ தூள், வெந்தயம் வீட்டில் இப்போ இல்லவே இல்லை, இங்கே வந்ததுலேருந்து இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெந்தயம். அப்புறம் ச தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயும் முடிஞ்சிட்டு, சமைக்கிற தேங்காய் எண்ணெய். அப்புறம் இது இது ஏன் வாங்கினேன்னா தக்காளி செடி இப்படியே சாஞ்சிட்டே போகுது. ஸோ அதுக்கு வந்து பெரிய தொட்டி வச்சாதான் பழம்லாம் வரும். ஏன்னா பழம் ஒரு பூ பூத்துச்சு, ஆனால் விழுந்துருச்சு. அதனால இதில் மாற்றி நிறைய உரம்னா போட்டால் வளரும்ல, அதனால இது ஒன்று. இது வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான் இது வாங்கினேன். இது வந்து ஒன்றரை வருஷம் முன்னாடி வாங்கினேன், அது ரொம்ப இத்து போயிட்டு, அதனால இது வாங்கினேன். அப்புறம் இது இது ஆல்ரெடி என்கிட்ட ஒன்று அந்த மேக்கப் பேக் ஒன்று வச்சுருப்பேன்ல, அது அது மாதிரி இன்னொன்று எங்கள் அத்தை எங்கள் அத்தைக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தேன்னாங்க, அதனால எங்கள் அத்தைக்கு இது வாங்கினேன். இது வந்து விலை வந்து நூற்றி நாற்பது ரூபா. ஃப்ரிட்ஜு கவர், ஃப்ரிட்ஜு மேலே தூசி ஆகிட்டே இருக்குது, அதனால ஒன்று வாங்கினேன். இதில் இதில் என்ன போடணும்னு எங்கள் அம்மாட்ட கேட்டால் பொடியெல்லாம் போட்டுக்கலாங்காங்க. பொடியை இதில் எப்படி வைக்க முடியும்? ஆனால் என்ன வைக்கணும்னு தெரில, ஸ்பூனை தான் வச்சுப்பேன்னு நினைக்க தெரில. பட் இது வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா, நல்லா இருக்கு, நல்லா பெருசாக இருக்குது. மேட்டு வாங்கினேன், மேட்டும் நிறையா சாகிற நிலைமையில இருக்குது. இது தொண்ணூத்தொம்பது ரூபா தான், நல்லா இருக்குல்ல? இது வாங்கினேன், இதுதான் வாங்கினேன். இவ்வளோதான் இல்லை, இவ்வளோ வாங்கியிருக்கேன். இந்த வாட்டி எல்லாமே வீட்டுக்கு தேவையானது கரெக்டான பொருள் தான் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஏதோ சொல்லணும்னு நினச்சேன். ஆ டிப்பு என்னென்னா, எப்போவுமே ரெண்டு பேர் இருக்கிற வீட்டில் கம்மியாக வாங்குங்க. நான் ஏகப்பட்டதை வாங்கி வாங்கி வைக்க இடம் இல்லாமல் ஒரு மாதிரி பூச்சி ஆகி ரொம்ப கஷ்டப்படுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, நூறு நூறாக வாங்குங்க கிராம். முன்னாடி தொட்டியில் வச்சாச்சு, எப்படி வளர்த்தியா நிற்கிது,
ஆ நல்லா இல்ல.
நல்லா நிக்கி. மீன் குழம்பு வைக்க போகிறோம். பின்னாடி என்ன சத்தம்னா புறா புறா இல்ல குஷியோ. போது போது போது, இதுதான் உங்க வழி. என்ன ஓடிட்டு என் வீட்டுக்கு பின்னாடி தான் அவங்க குடித்தனம் நடத்துறாங்க ரெண்டு பேர். ஆமா, அங்க குச்சி எல்லாம் போட்டு வீடு கட்டி ஆகுது. என்னால அங்க உள்ளேயும் போக முடியல. சரி, அவங்க ரெண்டு பேரும் தான் ஜோடி புறாக்கள்.
ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சிடணும். எங்கள் அம்மா அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ புளி, ம் இதில் இவ்வளோதான் தண்ணி. அம்மா இவ்வளோ தேங்காவும் போட்டுறணுமா?
ஆமாம்.
ம் ஒரு கைப்பிடியோட ஒன்றரை கைப்பிடி கை. வெங்காயம் பெருசாக இருந்தால் ஒரு நாலு போட்டால் போதும். இதெல்லாம் சின்ன அஞ்சு.
அஞ்சு அஞ்சு
இது சின்ன வெங்காயம் எல்லாம் பொடிச்சு பொடிச்சா கிடக்கு, அதனால இவ்வளோ எடுத்திருக்கு. ஸோ இவ்வளோதான், இதை அரைச்சிட வேண்டியதான்.
ஆற
எங்கள் அம்மா இங்கே வந்ததுலேருந்து சமையல் எங்கள் மம்மி தான்.
பல்ல பல்லாரி முடிஞ்சு போச்சு.
வெறும் அந்த அரைச்சி கொடுக்கறது மட்டும்தான் நான்.
பல்லாரி முடிஞ்சுன்னு போதும்.
பல்லாரி முடிஞ்சிட்டா சின்ன வெங்காயம் முடிஞ்சு, பல்லாரி எல்லாம் முடிஞ்சு.
ஆமாம்.
போய் இன்னைக்கு போய் எல்லாம் ரீஸ்டாக். கொஞ்சம் மையாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு மையா ஃபஸ்ட்டு தேங்காய். இதை விடையுமே நல்லா மையா அரைச்சா இன்னும் நல்லா வரும். தக்காளி அதுக்குள்ளே எங்கள் அம்மா போட்டாச்சு. ஒரு சின்ன தக்காளி ஒன்று போதும், அதுக்குள்ளே போட்டாச்சு. எங்கள் அம்மாவோட ரெசிபி எடுக்கக்குள்ளே எனக்கு உயிர் போயிடும் போல். ஒரு கொத்து கருவேப்பிலை அடுத்தது. இத்தனை மிளகா போட்டுக்கணும். இது கொஞ்சம் அதிகம்தான், நானா ஒன்றே ஒன்று தான் போடுவேன். ஓகே. இது வந்து குழம்பு மசாலா ஒன்று, ஒன்றரை கல்லுப்பு. ம் நிறைய உப்பு மாதிரி இருக்கு, கரெக்டாக வந்துருமா?
ம்.
புளி தண்ணி, நம்ம எவ்வளோ தண்ணி வச்சோமோ அந்த தண்ணியே போதும். மீன் குழம்பு தான் இருக்கிறதுல ஈஸியான குழம்பு. என்னம்மா டக்குன்னு முடிச்சிடலாம். ஆனால் அது வர்றது தான் கஷ்டம். ஐயோ திருப்பி எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தீங்க? ஒரு கொஞ்சம் தண்ணி.
அது எவ்வளோ தண்ணி வேணும்?
அவன் சொல்லுது இல்லை, எங்கள் அம்மாக்கே அளவு தெரியாது.
ஆ.
ஆனால் அது வந்துடும் ஒழுங்கா. அது ஒரு வேளை எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தான் நமக்கெல்லாம் வரும் போல். இப்போ கையால் தான் பிசையணும், நோ கரண்டி. உப்பு பார்த்துட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியதான். மீன் குழம்பு ரெடி. ரெடி இல்லை, இப்போ அடுப்பில் தூக்கி வச்சுட்டு மீனை போடணும். அவ்வளோதான். போடுறதெல்லாம் போட்டாச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆ டன். மீன் குழம்பு இப்பவுமே வாசம் வருது எனக்கு. இப்படி நல்லா கொதிச்சு நல்லா கொதிச்சு நல்லா ஃப்ரெஷ் மீன் உடனே வாங்கின மீன்னா உடனே போட்டு கறி வச்சிடலாம்.
ஆமாம்.
ஐஸ் மீனுனா கொஞ்சம் லேட்டாக இறக்கும்போது உள்ளே போட்டால் போதும்.
பத்து நிமிஷத்துக்கு முன்னே வந்து.
பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி. ஆ கொதிக்குது ரொம்ப சிந்திரதுல. இப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆயிட்டு. இப்போ வந்து மீனை போட்டுற வேண்டியதான். துண்டு மீன், சாலை எல்லாத்தையும் போட்டாச்சு.
வாசனை வாசனை நல்லா வருதுங்க.
யா மீன் குழம்பு வச்சதன் அறிகுறி வாசனை அப்படியே வீடெல்லாம் மணக்கும். அப்பதான் அப்பதான் நம்ம பண்ணியிருக்க மீன் குழம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். மீன் குழம்ப இறக்கியாச்சு. பத்து நிமிஷம் மீனை போட்டு. மீன் குழம்பு எப்படி மாசா இருக்கா? கண்டிப்பா எல்லாரும் இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஒரு வாட்டி ட்ரை, நல்லா இருக்கும். உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு இப்பவுமே சாப்பிடணும் போல இருக்கு.
ஓய், எனக்கு பொரிச்ச மீன் வேணான்ட்டேன். அதனால இல்லையான்றவங்களுக்கு மட்டும் பொரிச்ச மீன், எனக்கெல்லாம் எல்லாத்தையும் குழம்புல போட சொல்லிட்டேன். இது வந்து பொரிச்ச மீனில் உள்ள எண்ணெய். இந்த எண்ணெயில தாளிச்சா இன்னும் டேஸ்டா இருக்குமா. அதனால இப்ப இதுலயே வந்து ஐயோ, இந்த எண்ணெயை பார்த்தாலே இப்ப பயமா இருக்கு. கொஞ்சோண்டு கடுகு, ரெண்டு வெந்தயம், கருவேப்பிலை. அந்த நம்ம பொரிச்ச மீன் பொரிச்ச எண்ணெயிலேயே போட்டா ஜீரகமும் போடணும். ஓடிரு. இப்போ இத கடைசியா தாளிச்சு இறக்கிற வேண்டியதான். சூப்பர் சூப்பர். சாடுமா சாடுமா. பட் அன்பார்ச்சுனேட்லி சோறு ரெடி ஆகல. சோறு அவசர அவசரமா எடுக்க சொல்லிட்டேன். போதும் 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 போதுமா போதும் எம்மா கொஞ்சம் எடுத்துருங்க. பீட்ரூட் இதெல்லாம் நான் சாப்பிடுவேன்.
போதும் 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 போதும். நீங்க மலை மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. போதும் போதும் போதும்.
பொரிச்ச மீன் ஓகே. எனக்கு வாலு தான் ரொம்ப பிடிக்கும். ஓ my God, ஒரு துண்டு மீனும் எடுத்துக்கிறேன். ம், வெளிச்சத்துல காட்டுறேன் எப்படி இருக்கு. சூப்பரா இருக்குல்ல? ஹரி ஃபோட்டோக்காக மீன் எடுத்துட்டேன்.
இலை இளையராஜா சொல்லியிருக்காங்க.
தலை முன்னா தலையை சாப்பிட மாட்டேன், இப்போ தலைனா இஷ்டம் ஆயிட்டு. கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாமல் போயிட்டு. ம் ஓகே, இப்போ சாப்பிட போகிறேன். அந்த புளிப்பு அதெல்லாம் அப்படி இருக்கு. ஸோ எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க. நான் எந்தாட்டும் ஒரு நாள் அவ்வளோதான். நல்லா சாப்பிட்டாச்சு. தூக்கம் வருது, ஆனால் நான் தூங்கக்கூடாது. ஒரு இருபது நிமிஷம் நல்லா பிரிஸ்க் வாக்கிங் நடந்துட்டு தான் அப்புறம் போய் படுப்பேன். கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்குது, அதெல்லாம் அப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க. இதோட இந்த வீடியோ இங்கே முடியுது. மீன் குழம்பு செஞ்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லணும், சரியா? இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Until then it's bye from Orae Kudumbam. Tada!